வணக்கம். நம்ம ஊரில் இப்போது சினிமாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, இது மூணுமே வந்து அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாலாவதாக ஒரு அத்தியாவசியமான விஷயம் நம்ம ஊரில் வந்துச்சு, குறிப்பாக தமிழ்நாட்டில். அதுதாங்க சினிமா. நம்மளால் ஃபாரினில் போய் டூயட் பண்ண முடியாது, கனவுல வேறு இடத்துக்கு போய் ரொமான்ஸ் பண்ண முடியாது, ஓடி ஆடி வந்து பறந்து சண்டை போட முடியாது, இல்லை நம்மளோட கோவத்தை வெளிப்படுத்துறது. இந்த மாதிரி ஒரு மனுஷனோட உணர்ச்சிகள்லாம் வந்து தன்னோட வாழ்க்கையும் தாண்டி வெளிப்படுறதுக்கான ஒரு வடிகாலாக தான் சினிமாவை பார்க்குறான் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு படி மேலே ஏறி போய் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊரில் சினிமா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பல பேர் நேரம் ஒரு லூஸே ஆயிருப்பாங்க. அந்த அளவுக்கு சினிமா மனநோயாளிகளாக மக்களை ஆகாமல் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட சினிமா எப்போ தோன்றுச்சு, முதல்ல எப்போ வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த வரலாறை பற்றி தான் நம்ம நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க தெரிஞ்சுக்கலாம். கலை காலத்தின் கண்ணாடி என்பது பழமொழி. ஒரு இனத்தின் கலையை கொண்டே அந்த இனத்தின் தொன்மையையும் கலாச்சாரத்தையும் அறிய முடியும். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான கூத்து, கரகாட்டம், சிலம்பம், கும்மிப்பாட்டு, பாவைக்கூத்து, தெருக்கூத்து, தேவராட்டம், பறையாட்டம், நாட்டியம், வில்லுப்பாட்டு, நாடகம் என இருந்த தமிழர்களின் கலையில் பெரும் மாற்றம். நாடகம் தன்னை நவீனப்படுத்திக் கொண்டது. அறிவியல் கலையை தத்தெடுத்துக் கொண்டது. கடந்த அரை நூற்றாண்டுகளாக தமிழக மக்களின் அரசியல், கலை, வாழ்வியல், பண்பாடு என அனைத்திலும் ஆளுமை செலுத்தி வரும் தமிழ் சினிமாவின் தோற்றம், தமிழ் சினிமாவின் முதல் சினிமா. சினிமா என்னும் மகத்தான கலை கலைகளுக்கு எல்லாம் தாயாக இன்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. இந்த சினிமா கலை தமிழ்நாட்டில் முதன் முதலில் காலடி எடுத்து வைத்தது எப்படி? அதற்கான முதல் செங்கலை எடுத்து வைத்தது யார்? தமிழ் சினிமாவின் முதல் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லிய இயக்குனர் யார்?
இந்திய சினிமாவில் வந்து தமிழ் சினிமாவோட பங்கு அளப்பரியது. வியாபாரத்துலேயும் சரி, கலை நுட்பத்துலேயும் சரி, அது வந்து ஒரு முக்கியமான இடத்தை பெறுகிறது. உலகம் வந்து சினிமாவை கண்டுபிடிச்சி, அதாவது பிரான்ஸில் வந்து லூமியர் பிரதர்ஸ் வந்து 1895 சினிமாவை கண்டுபிடிச்சி அதை வந்து திரையிட்டாங்க. அதற்கு அடுத்த வருஷமே 1896 வந்து மும்பையில் வந்து அந்த படம் திரையிடப்பட்டது. வாட்சன் ஹோட்டலில் அந்த காட்சிகள் எல்லாம், லூமியர் பிரதர்ஸோட காட்சிகள்லாம் திரையிடப்பட்டது. அதற்கு அடுத்த வருஷமே 1897 குறிப்பிட்ட அந்த லூமியர் பிரதர்ஸோட படங்களை வாங்கி தமிழகம் முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க திரையிட்டவர் வந்து நம்முடைய தமிழர் வின்சென்ட் சாமிக்கண்ணு. அவர் வந்து இந்த தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நபர்.
18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட சினிமா என்ற கலை வடிவம் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் 1913ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்தது. சரி, சினிமாவோட வரலாறு பற்றி பேச போறேன்னு சொல்றீங்களே, அப்போ எதுங்க முதல் சினிமா அப்படின்னு கேட்குறீங்களா? நானும் யோசிச்சு நிறைய ஆராய்ச்சிலாம் பண்ணி பார்த்தேங்க. கீசகவதம் அப்படிங்கிறதான் தமிழோட முதல் சினிமா. இந்தியாவின் முதல் சினிமா வெளியான 5 ஆண்டில் தமிழின் முதல் சினிமா தயாரிக்கப்பட்டது. இன்றைய வேலூர் மாவட்டம் திமிரியில் 1885ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி பிறந்தவர் நடராஜ முதலியார். வேலூர் ஊரிஸ் கல்லூரியில் தன் படிப்பை முடித்த இவர் 1906ஆம் ஆண்டு சென்னை அண்ணா சாலையில் சைக்கிள் விற்பனை செய்யும் நிறுவனத்தை நடத்தி வந்தார். சைக்கிள் தொழில் கார் தொழிலாக வளர்ச்சி அடைந்தது. அமெரிக்காவில் இருந்து கார் உதிரி பாகங்களை இறக்குமதி செய்து விற்பனையும் செய்து வந்தார். அந்த காலகட்டத்தில் சொந்தமாக சைக்கிள் நிறுவனம், கார் உதிரிபாக நிறுவனத்தை இறக்குமதி செய்து விற்பது என்றெல்லாம் ஒருவர் ஈடுபடுகிறார் என்றால் அதில் அவருடைய செல்வ செழிப்பு மட்டும் இல்லாமல் புதியவற்றை நோக்கி முன்னேறும் அவருடைய புத்தார்வத்தையும் அறிந்து கொள்ளலாம். அப்படித்தான் இயல்பிலேயே புதுமைகளை விரும்புகிறவராக, அந்த புதுமையை அடைவதற்காக துணிச்சலாக முயற்சி செய்பவராக நடராஜ முதலியார் இருந்தார். அப்படித்தான் 100 ஆண்டுகளுக்கு முன்பு மிக மிக அரிய பொருளாகவும் அதிசய பொருளாகவும் பார்க்கப்பட்ட ஸ்டில் கேமராவை அந்த காலத்திலேயே சொந்தமாக வாங்கினார். கண்ணில் காணும் காட்சி எல்லாவற்றையும் புகைப்படங்களாக எடுத்து ரசித்தார். இந்த காலகட்டத்தில்தான் இந்தியாவின் முதல் திரைப்படமான ராஜா ஹரிச்சந்திரா 1913ஆம் ஆண்டு தாதா சாகேப் பால்கே என்பவரால் தயாரிக்கப்பட்டது. புதுமையை விரும்பும் மனம் கொண்ட நடராஜ முதலியாரை அந்த முதல் பட முயற்சி ஈர்த்து இழுத்ததில் வியப்பேதும் இல்லை.
தனக்கு கலை மீது இருந்த அதீத ஆர்வத்தினால் தானும் ஒரு திரைப்படம் எடுக்கும் ஆவலில் பூனேவுக்கு கிளம்பி சென்றார். ஆங்கிலேய செய்தி பட ஒளிப்பதிவாளரான ஸ்டூவர்ட் ஸ்மித் என்பவரை சந்தித்து 6 மாதங்கள் அவருடன் தங்கி திரைப்படம் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கற்றுத் தேர்ந்தார். தென்னிந்தியாவின் முதல் திரைப்படத்தை எடுக்கப் போகும் பெரும் கனவோடு சென்னை திரும்பினார். அன்றைய காலகட்டத்தில் இருந்த கேமராவை கைகளால் ராட்டையை சுற்றுவது போல் சுற்ற வேண்டும். அப்படி சுற்றிதான் கீசகவதம் படம் எடுக்கப்பட்டது. அதேபோல் படம் எடுப்பதற்கு தேவையான பிலிம் சுருளை லண்டனில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டும். அப்படி இறக்குமதி செய்து படம் பிடித்தாலும் சென்னையின் தட்பவெட்ப நிலைக்கு இங்கு வைத்து பிலிம் ப்ராசஸ் செய்ய இயலவில்லை. இதனால் வெப்ப நகரமான சென்னையை தவிர்த்து குளிர் நகரமான பெங்களூருக்கு சென்று இதற்காகவே ஒரு பிலிம் ப்ராசஸ் லேபை தொடங்கினார் நடராஜ முதலியார். வாரத்தின் 5 நாட்கள் சென்னையில் படப்பிடிப்பை நடத்திவிட்டு 2 நாட்கள் பெங்களூரு சென்று எடுத்த காட்சியை டெவலப் செய்யும் வேலைகளை செய்தார். தஞ்சையை சேர்ந்த மருதமுத்து மூப்பனார் என்பவரிடம் தரமான கேமரா இருப்பதாக கேள்விப்பட்டு 1500 ரூபாய்க்கு அதை விலைக்கு வாங்கினார். 1917ஆம் ஆண்டு சென்னை புரசைவாக்கம் பில்லர் சாலையில் இந்தியன் பிலிம் கம்பெனி என்ற தென்னிந்தியாவின் முதல் திரைப்பட நிறுவனத்தை தொடங்கினார். தனது நண்பர் பம்மல் சம்பந்த முதலியாரின் ஆலோசனையின்படி மகாபாரதத்தில் பாண்டவர்களின் அஞ்ஞான வாசத்தின் போது திரௌபதி மீது மோகம் கொண்டு அவளை பலவந்தமாக அடைய நினைக்கும் கீசன் என்பவனை பீமன் வதம் செய்யும் பகுதியை கீசகவதம் என்ற பெயரில் சினிமாவாக தயாரித்தார். தயாரித்தார் என்றால் இன்றைய தயாரிப்பின் பொருளில் மட்டும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அனைத்து தயாரிப்பும் நடராஜ முதலியார் மட்டுமே. அவருக்கு முன்னோடியோ வழிகாட்டியோ இல்லை. அவர்தான் தமிழ் சினிமாவின் முதல் இயக்குனர், முதல் ஒளிப்பதிவாளர், முதல் படத்தொகுப்பாளர் என அனைத்தும் அவரே. ஒற்றை ஆளாக தமிழ் சினிமாவின் முதல் எழுத்தை எழுதினார். கீசகவதம் திரைப்படத்தில் ராஜ முதலியார் என்பவர் கதாநாயகனாகவும் ஜீவரத்னம் என்பவர் பெண் வேடமிட்டு கதாநாயகியாகவும் நடித்திருந்தனர். ஏனெனில் நாடகங்கள் மட்டுமே மிகுந்திருந்த அந்த காலகட்டத்தில் பெண்கள் நடிக்க வருவது சமூகத்தில் கௌரவ குறைச்சலாக பார்க்கப்பட்டது. எனவே ஆண்களே பெண் வேடமிட்டு நடித்து வந்தனர். அந்த அடிப்படையில் தன் கதைக்கு தேவையான பெண் கதாபாத்திரத்துக்கு ஒரு ஆணையே பெண் வேடமிட்டு நடிக்க வைத்தார். லைட் வசதிகள் இல்லாத அக்காலத்தில் மேற்கூரை இல்லாமல் திரைச்சிலைகளை பயன்படுத்தி சூரிய ஒளியை மட்டுமே பயன்படுத்தி தனது முதல் படத்தை இயக்கினார். இப்படம் சென்னையில் அன்றைய மவுண்ட் ரோட்டில் இருந்த எல்பிஸ்டன் திரையரங்கில் 1918ஆம் ஆண்டின் முற்பகுதியில் வெளியானது. அது மட்டுமின்றி படம் லாகூர், இலங்கை, கராச்சி, ரங்கூன் என திரையிடும் வசதி இருந்த அனைத்து இடங்களிலும் திரையிடப்பட்டது. தமிழ் சினிமாவின் முதல் படமான கீசகவதத்தின் பட்ஜெட் 35,000 ரூபாய். அன்றைய காலகட்டத்தின் பொருளாதார நிலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் இது மிக பிரம்மாண்டமான பட்ஜெட். படத்தை 35 நாட்களில் எடுத்து முடித்தார். வெளியாகி ரசிகர்களின் அமோக ஆதரவை பெற்ற கீசகவதம் 50,000 ரூபாய் வசூலை பெற்றுக் கொடுத்தது. முதல் படத்திலேயே பெரும் வியாபார வெற்றியை ருசித்து பார்த்த நடராஜ முதலியார் உற்சாகத்துடன் அடுத்த 5 படங்களை தயாரித்தார். மௌனப்படமான கீசகவதத்தில் காட்சிகளை விளக்குவதற்காக இடையில் அவ்வப்போது அட்டைகள் காட்டப்படும். அதில் இடம்பெறும் வாசகங்களை நடராஜ முதலியாரின் உறவினரும் கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவருமான டாக்டர் குருசாமி என்பவர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதினார். இந்த வாசகங்களை இந்தியில் எழுதியவர் மகாத்மா காந்தியின் மகன் தேவதாஸ் காந்தி. நடராஜ முதலியார் கீசகவதம் படத்தை தொடர்ந்து திரௌபதி வஸ்திராபரணம், மயில் ராவணன், லவகுசா, வள்ளி திருமணம் என தொடர்ந்து படத்தயாரிப்பில் ஈடுபட்டு வந்தார். 1923ஆம் ஆண்டு மில்லர் சாலையில் உள்ள நடராஜ முதலியாரின் ஸ்டூடியோவில் தீ விபத்து ஏற்பட்டு திரைப்பட உபகரணங்கள் அழிந்து நாசமாகின. இதனால் மிகுந்த பொருளாதார நஷ்டத்திற்கு தள்ளப்பட்ட நடராஜ முதலியார் திரைப்பட தயாரிப்பில் இருந்து விலக நேரிட்டது. இந்திய சினிமாவின் தந்தை என போற்றப்படும் தாதா சாஹேப் பால்கேவின் முதல் படம் 1913ஆம் ஆண்டு வெளியானது. இந்த ஆண்டை கணக்கில் கொண்டு 2013ஆம் ஆண்டில் இந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழா வெகு விமர்சையாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்திய சினிமாவின் தந்தை என போற்றப்படும் தாதா சாஹேப் பால்கே அவர்களின் பெயரில் விருதுகள் மற்றும் திரைப்பட கல்லூரி என பெருமைப்படுத்தும் திரையுலகினர் தமிழ் சினிமாவின் தந்தை என போற்றப்பட வேண்டிய நடராஜ முதலியாரின் புகழை மறந்திருப்பது வேதனை, வியப்பு. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என அன்றே அறிஞர் அண்ணா சொன்னது கலைத்துறையினருக்கும் பொருந்துமோ? தென்னிந்தியாவின் முதல் திரைப்படத்தை தயாரித்த தமிழ் சினிமாவின் தந்தை நடராஜ முதலியாருக்கு 1970ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதியன்று சினிமா டெக்னீஷியன் சங்கம் சார்பில் விழா ஒன்று நடத்தப்பட்டது. அதில் கலந்து கொண்டு நடராஜ முதலியாருக்கு வெள்ளிப் பதக்கம் அணிவித்தார் அன்றைய தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதி. நூற்றாண்டு காணும் தமிழ் சினிமாவின் முதல் விதையை ஊன்றியவர், அதற்காக பெற்ற அங்கீகாரமும் வெகுமதியும் இந்த வெள்ளிப் பதக்கம் மட்டுமே.
1970ஆம் ஆண்டு இயக்குனர் ஸ்ரீதர் நடத்தி வந்த சித்ராலயா பத்திரிகைக்காக நடராஜ முதலியாரை பேட்டி எடுத்திருந்தார் இயக்குனர் CV Rajendran. அதில் தனது முதல் பட முயற்சிகள் குறித்தும் அதில் சந்தித்த சவால்கள் குறித்தும் விரிவாக பேசியிருந்தார். இந்திய சினிமாவின் தந்தை என போற்றப்படும் தாதா சாகேப் பால்கேவின் முதல் படம் 1913ஆம் ஆண்டு வெளியானது. இந்த ஆண்டை கணக்கில் கொண்டு 2013ஆம் ஆண்டில் இந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழா வெகு விமர்சையாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதேபோல கீசகவதம் படம் வெளியான 1918ஆம் ஆண்டை கணக்கில் கொண்டு தென்னிந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நடக்கவில்லை. நடராஜ முதலியார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா 1963ல ஹிந்து பத்திரிகைக்காக ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் 1918ஆம் ஆண்டு தான் என்னோட முதல் சினிமா வெளியாச்சு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காரு. சரி, இந்த 16 18 அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தாலும் அவர் 1963ல கொடுத்த முதல் பேட்டியில் அவர் ரொம்ப தெளிவாகவே சொன்ன இன்ஃபர்மேஷன் என்னன்னா 18 தான். அதன்படி பார்த்தா 1918 தான் சினிமா தமிழ்நாட்டில் பிறந்ததற்கான ஒரு வருடமாக இருக்குது. அப்படி பார்த்தா கூட இன்னைக்கு வரைக்கும் 100 ஆண்டு முடிஞ்சிருச்சே. உலகத்தில் நிறைய பேர் தமிழ் சினிமாவுக்கு நூற்றாண்டு விழாலாம் பர்த்டேவாக கொண்டாடி முடிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் நம்ம தமிழ் நடிகர் சங்கத்தில் என்னைக்கு நம்ம தமிழ் சினிமா பிறந்தது அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே விழா கொண்டாடாமல் இருக்காங்க. எது எப்படியோங்க, தமிழ் சினிமாவோட நூற்றாண்டு விழாவை நம்ம கொண்டாடாமலே கடந்து போயிட்டோம். இதுதான் உண்மை.
திரைப்படத்தை தமிழகத்தில் முதல் முதலாக எடுத்தவர் வந்து நடராஜ முதலியார். அவர் தான் வந்து கீசகவதம் என்னும் திரைப்படத்தை 1916 எடுத்தார். இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு வரலாறு. இந்த திரைப்படம் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நமக்கு பார்க்க முடியாத, அது தொலைந்து போய்விட்ட ஒரு திரைப்படமாக இருக்குது. அது மிக வருத்தத்துக்குரியது. இதன் மூலம் வந்து எப்படி நம்மளுடைய கலைப்படைப்புகளை நாம் தொலைச்சிட்டு இருக்கோங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. நடராஜ முதலியார் வந்து எடுத்த கீசகவதம் திரைப்படம், அதை நம்ம வந்து தமிழகத்தில் ஒரு தமிழரால் எடுக்கப்பட்டாலும் கூட அப்போது இருந்த சென்னை மாகாணங்கிறது 4 மாநிலமும், குறிப்பாக எல்லா மாநிலமும் இணைந்த ஒரு விஷயமாக தான் இருந்துச்சு. அது வந்து ஒரு தென்னிந்தியாவின் முதல் திரைப்படம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா அந்த படம் வந்து ஒரு மௌன படமாக இருந்துச்சு. அப்போது வந்து எல்லாருக்குமான ஒரு படமாகவும் அது இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து வேறு மொழிகளில், மலையாளத்தில், கர்நாடகாவில், கேரளாலெல்லாம் படம் பண்ணப்படலை. அப்போ இது வந்து ஒரு தென்னிந்தியாவை இணைத்து ஒரு முதல் முதலாக தென்னிந்தியாவில் எடுக்கப்பட்ட ஒரு முதல் படம். இதற்கு முன்னோடியாக வந்து வின்சென்ட் சாமிக்கண்ணு போன்றவர், மருதமுத்து மூப்பனார் போன்றவர்கள்லாம் இருந்தாலும் கூட இவர் தான் முதல் முதலாக ஒரு படத்தை வந்து ஒரு கதைப்படத்தை முதல் முதல்ல எடுத்து அதை மக்கள் பார்க்கும்படியாக தியேட்டரை ரிலீஸ் பண்ணி ஒரு கேளிக்கையின் அடிப்படையில் வந்து மக்களுக்கான ஒரு திரைப்படத்தை எடுத்த முதல் நபர் வந்து நடராஜ முதலியார் தான். ஸோ அப்போ வந்து அவர் தான் வந்து இன்றைக்கி இருக்கிற சினிமா எல்லாத்துக்கும் முன்னோடி. ஸோ அப்போ அந்த திரைப்படம் எடுத்து ஒரு பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் தான் முத முதல்ல வந்து கொண்டு வந்தார். இன்றைக்கி பல கோடிகள் சம்பாதிச்சுட்டு இருக்க பல இயக்குநர்கள் வந்து அவரை மறந்தது வந்து ரொம்ப ஒரு பெரிய தவறு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு எளிமையான திரைப்பட இயக்கங்கள், ஒன்றும் சின்ன சின்ன உதிரியான ஆட்கள் தான் நடராஜ முதலியார் பேரை சொல்கிறாங்களே ஒழிய, தமிழக அரசோ அல்லது இயக்குநர்கள் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களோ நடராஜ முதலியாரை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்காங்க. அவரை வந்து ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக மாற்றி அவருக்கு ஒரு பெரிய மரியாதை செஞ்சு அவருடைய பேரில் வந்து விருதுகள் ஏற்படுத்தப்பட்டு அவருடைய பேரில் வந்து அருங்காட்சியகம் ஏற்படுத்தப்பட்டு ஒரு உலகத்தின் மிக முக்கியமான ஒரு நபராக அவரை மாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. உலகம் முழுக்கிற தமிழருக்கு வந்து நடராஜ முதலியார் வந்து ஒரு மிக முக்கியமான ஆளுமை என்று சொல்லக்கூடிய கடமையிலிருந்து நாம் முற்றிலுமாக தவறிவிட்டோம். அதிலும் சினிமாக்காரர்கள் வந்து எதேதோ பண்ணுறாங்களோ ஒழிய இவரை பற்றி முற்றிலுமாக தவறிட்டாங்க. ஸோ அதனால் வந்து இனிமேலாவது நடராஜ முதலியாரை ஒரு மிக பெரும் ஆளுமையாக அவர் வந்து உலகுக்கு அறிவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை செய்ய வேண்டிய கடமையும் வரலாற்று உணர்வும் நமக்கு இருக்கிறது. அதை இனிமேலும் தவற விட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
TM Ramachandran அப்படிங்கிற ஒரு சினிமா வரலாற்று ஆய்வாளர், அவர் வந்து நடராஜ முதலியாரை மிக விரிவாக ஒரு பேட்டி எடுத்திருக்கார். அந்த பேட்டி தான் மிகவும் தெளிவாக இருக்கிறது, தெளிவாகவும் விரிவாகவும் இருக்கிறது. அந்த பேட்டியிலே அவர் கீசகவத படம் எப்போது வெளியிடப்பட்டதுங்கிற தகவலை கூறியிருக்கிறார். 1917ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட கீசகவதம் 1918ஆம் ஆண்டு சென்னையில் எல்பின்ஸ்டன் என்கிற ஒரு திரையரங்கில் 2 வார காலம் திரையிடப்பட்டதாக நடராஜ முதலியார் அந்த பேட்டியிலே கூறியிருக்கிறார். கீசகவத படம் திரையிடது பற்றியதான ஒரே ஆதாரம் அந்த ஒரு பேட்டி மட்டுமே. வேறு எந்த பேட்டியிலும் எந்த பத்திரிகை செய்தியிலும் அந்த படம் எப்போது வெளியானதுங்கிற தகவல் இல்லை. எனவே நடராஜ முதலியார் அளித்த பத்திரிகை பேட்டிகளின் அடிப்படையில் 1918ஆம் ஆண்டுதான் கீசகவதம் திரைப்படம் வெளியானது என்கிற ஒரு உறுதியான முடிவுக்கு நாம் வரலாம். எனவே 2018ஆம் ஆண்டினை தமிழ் சினிமாவின் நூற்றாண்டாக அங்கீகரிப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு 2018ஆம் ஆண்டு பல திரைப்பட ஆர்வலர்கள் தமிழக அரசினுடைய செய்தித்துறைக்கு பல கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். தமிழக அரசு சார்பில் தமிழ் சினிமா நூற்றாண்டு கொண்டாடப்பட வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கைகள் இவர்கள் கொடுத்த ஆதாரங்களை எல்லாம் பரிசீலித்து செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் விரைவில் தமிழ் சினிமா நூற்றாண்டு கொண்டாடப்படும் என்று ஒரு அறிவிப்பு பத்திரிகையாளரிடம் அறிவித்தார். அது பத்திரிகைகளில் செய்தி வந்தது. ஆனால் அந்த அறிவிப்போடு அது நின்று விட்டது. அதன் பிறகு எந்த தொடர்ச்சியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசும் அதை மறந்துவிட்டது.
1918 தான் முதல் தமிழ் சினிமாவை Nataraja mudhaliyar வழங்கினார்கள். அவரே தயாரித்து இயக்கி அந்த திரைப்படத்தை வெளியிட்டார். அதோட தரவுகள் மட்டும்தான் இருக்க ஒழிய நம்மக்கிட்ட இருக்கிற அந்த சைலண்ட் ஃபிலிம் எதுவுமே நம்மகிட்ட இன்னைக்கு அவைலபிலிட்டி இல்லை. அது ஒரு மிகப்பெரிய சோகம். நம்ம வரலாற்றை வந்து எப்போவுமே பேணி பாதுகாக்கிறது இல்லை. சரி, இன்றைய காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? 2018 தமிழ் சினிமா நூற்றாண்டு விழா மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டிருக்கணும். அரசும் அதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை எடுத்துக்கல. கடந்த ஆண்டு நவம்பரில் கடம்பூர் ராஜு வந்து அறிவிச்சார், தமிழ் சினிமா நூற்றாண்டு விழாவை வந்து தமிழக அரசே மேற்கொண்டு சிறப்பாக கொண்டாடணும். அறிவிப்போடு சரி, தினத்தந்தியில் செய்தியாக வந்ததோடு சரி, அதை பற்றி எந்த செய்தியும் அதுக்கப்புறம் வரல. சரி, தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பிதாமகர்கள்லாம் இருக்காங்க, அவங்களும் அதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒரு தன்மை இருக்கு. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஒரு தமிழ் சினிமா நூற்றாண்டு விழான்னு இவங்க கொண்டாடணும்னா கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு குத்துவிளக்கு ஏற்றி வச்சு இந்த நடிகர் நடிகர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பாட்டு கூத்துன்னு ஆட்டம். அது அல்ல நூற்றாண்டு விழா கொண்டாட்டம்ங்கிறது. நூற்றாண்டு விழா கொண்டாட்டம்னா நம்ம முக்கியமான திரைப்படங்களை வந்து ஆவணப்படுத்தணும். இப்போ தேசிய திரைப்பட காப்பகம் பூனாவில் இருக்கு. தமிழ் சினிமாக்குன்னு ஒரு காப்பகம் கிடையவே கிடையாது. ஸோ அரசு என்ன பண்ணணும், இதை முன்னிட்டு தமிழ் சினிமா திரைப்பட காப்பகம்னு ஒன்று ஏற்படுத்தி முக்கியமான திரைப்படங்களை வந்து ஆவணப்படுத்தணும். ஒரு 4K digital restoration பண்ணி அதை வந்து காப்பாற்றணும்.
மௌனப்படம் எடுத்ததாலோ என்னவோ அவரது புகழும் மௌனமாகி போனது. எந்த அங்கீகாரமும் இன்றி தனது இறுதி நாட்களில் சென்னை அயனாவரத்தில் உள்ள மகள் ராதாபாய் வீட்டில் வாழ்ந்து வந்தார் நடராஜ முதலியார். சிறுநீரக தொற்று ஏற்பட்டு 1971ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி சென்னை அரசு பொது மருத்துவமனையில் காலமானார் தமிழ் சினிமாவின் தந்தை நடராஜ முதலியார். எனினும் தமிழ் சினிமாவின் எல்லா பிரேம்களிலும் நடராஜ முதலியார் என்றென்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். நூற்றாண்டை கடந்த தமிழ் சினிமாவின் வரலாறு. என்னடா மௌனம்னு பார்க்குறீங்களா? தமிழோட முதல் மௌன படத்தை பற்றி அதிகமாக பேசியாச்சு. அடுத்த வாரம் முதல் பேசும் படத்தை பற்றி போதும் போதுன்ற அளவுக்கு பேசலாம். தமிழ் சினிமா ஆர்வலர்கள் தமிழ் சினிமாவோட வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நம்ம நிகழ்ச்சியை பார்க்க தவறாதீங்க. அடுத்த வாரம் அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் வருண். இது தமிழ் சினிமாவின் முதல் சினிமா.